Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, நம்ம ஏர் ஃப்ரையர் வாங்கி இந்த மாதிரி ஒரு சிக்கன் தந்தூரி, அதாவது ஒரு முழு கோழியை வந்து வேக வச்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணேன். எப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு 50 கிராம் வந்து ஜேபி சிக்கன் 65 மசாலா எடுத்துக்கிட்டேன். இந்த ஜேபி வந்து ஒரு உண்மையாலுமே ரொம்ப நல்லா இருக்கும், டேஸ்ட்டும் நல்லா இருக்கும், அதோட அந்த கலருமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இங்கே தான் அது வந்து கிடைக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்கள் ஏரியாவில் கிடைச்சதுன்னா வாங்கிக்கோங்க. இப்போ அது போக காரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு 2 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கிட்டேன். அது போக ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கொஞ்சம் கூடவே பார்த்திங்கன்னா கொஞ்சம் அரிசி மாவு சேர்த்துக்கிட்டேன். அது கூட கார்ன்ஃப்ளவர் மாவு தேவைக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கிட்டேன். இப்போ உங்களுக்கு காரம் இதெல்லாம் எப்படி பிடிக்கும், இந்த மசாலா ஐட்டம்லாம் எப்படி பிடிக்கும் அப்படிங்கிறத பார்த்தா அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இது ஒரு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஏர் ஃப்ரையில் வச்சு ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு தான் இந்த மாதிரி ஃபஸ்ட்டு செஞ்சு பார்த்தேன். ஏன்னா வந்து ஆயில் இல்லாமல் சாப்பிட்றதுக்காக தான் அந்த ஏர் ஃப்ரையர் வாங்கினேன். இப்போ இந்த ஒரு முழு கோழியை நம்ம வந்து பொறிக்கிறா இருந்தால் எவ்வளோ ஆயிலுக்குள்ளே எவ்வளோ நேரம் வேக வைக்கணும் இல்லையா, அதுக்காக தான் அதே வாங்கினது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திட்டு அப்படியே ஃபுல்லாக வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ வந்து சிக்கன் 65 மசாலா போட்டாச்சு. கொஞ்சம் வந்து காரம் கம்மியாக தான் இருக்கும், அதனால் கொஞ்சம் வந்து காரமும் கொஞ்சம் காரத்துக்காக கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்துக்கிட்டேன். அரிசி மாவு வந்து நல்ல மொறுமொறுப்பு கிடைக்கிறக்காக, கார்ன்ஃப்ளவர் வந்து பார்த்திங்கன்னா அந்த மசாலா நம்ம போடக்கூடிய மசாலா வந்து உதிராமல் இருக்கும், அதுக்காக. இப்போ எல்லாமே கலந்து வச்சாச்சு மசாலாலாம். இப்போ வந்து ஒரு முழு கோழி, இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 3/4 கிலோ இருக்கும். ஆனால் நான் என்ன பண்ண தப்பு அப்படிங்கிறத நான் வந்து வீடியோவில் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ முழு கோழி வாங்கியாச்சு. நல்லா வந்து மஞ்சள்லாம் போட்டு நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு அதை வந்து சுற்றி சின்ன சின்னதாக வந்து அந்த மசாலா இறங்குறதுக்காக அப்படியே வந்து கட் பண்ணி விட்டுக்கிட்டேன். ஆனால் சூப்பராக அப்படியே வந்து நல்லா பூ மாதிரி வெந்துருச்சு. ஆயிலே சேர்க்கல, அவ்வளோ சூப்பராக வெந்திருந்தது. ஆனால் நான் பண்ண ஒரு மிகப்பெரிய ஒரு மிஸ்டேக், அது மாதிரி யாராவது ஏர் ஃப்ரையர் வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த மிஸ்டேக்கை மட்டும் செஞ்சிடக்கூடாது. அதாவது அவங்களுடைய அந்த புக்லேயே கொடுத்துருப்பாங்க, இந்த மாதிரி தான் செய்யணும் அப்படின்ட்டு. அது போக இவ்வளோ கேஜி தான் வைக்கணும் அப்படின்னு. நான் கொஞ்சம் அதிகமாகவே 3/4 கிலோ வாங்கிட்டேன். அது எனக்கு தெரியல, முழு கோழிங்கிறப்போ சரி ஒரு ஃபேமிலி இந்த அளவுக்கு சாப்பிட்டுக்குவோம் அப்படின்னு நினச்சிட்டு வாங்கினதான். இன்னொன்று கொஞ்சம் ஆர்வ கோளாறுல தான் வாங்கினது. ஆனால் வேஸ்ட் பண்ணலை, சாப்பிட்டுட்டோம், அது வேறு விஷயம். இப்போது நம்ம வந்து ஆயிலில் வந்து பொரிக்காமல் இருக்கிறதுக்காக கொஞ்சம் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கிட்டேன். கோல்டு வின்னர் தான் சேர்த்துக்கிட்டேன். ஏன் அப்படின்னா அந்த ஆயில் நம்ம கொஞ்சமாவது சேர்த்தா தான் அந்த மசாலா வந்து சேர்ந்து நல்லா வேகும், அந்த பச்சை வாசங்கிறது இருக்காது. அதுக்காக வந்து கொஞ்சம் ஒரு 2 ஸ்பூன் ஆயில் கலந்துட்டு மறுபடியும் அப்படியே வந்து மசாலாவுக்குள்ளே நல்லா கலந்து விட்டுட்டு அப்படியே கோழிக்குள்ளே ஃபுல்லாக தேய்ச்சி விட்டுறேன்.
நல்லா நம்ம கட் பண்ணி விட்டால் அந்த ஹோல்ஸ்குள்ளே எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா அந்த மசாலாவை வந்து உள்ளே வந்து நல்லா வந்து திணிச்சு விட்டுறணும். அதுபோக கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. அந்த கருவேப்பிலையும் சேர்ந்து வேகும்போது அதோட மனம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அதை எல்லாத்தையுமே அந்த கட் பண்ணதுக்குள்ளே அப்படியே வந்து அந்த கருவேப்பிலையெல்லாம் உள்ளே வந்து சொருகி வச்சிடுங்க. அது அப்படியே வந்து அந்த சதையோடு வேகும்போது அந்த கருவேப்பிலையோட மனம் வந்து நம்ம சாப்பிட்றப்போ ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ மசாலாவை ஃபுல்லாக ஈவனாக எல்லா பக்கமும் கலந்து விட்டுக்கலாம். சரி, தேய்ச்சி விட்டுக்கலாம். இது நாளைக்கு சண்டே. இது மாதிரி ஏர் ஃப்ரையர் வச்சுருக்கவங்க இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் நான் செஞ்ச தப்பை மட்டும் செய்யாதீங்க. அது என்ன தப்புங்கிறத நான் சொல்கிறேன், வீடியோவில் கண்டிப்பாக சொல்லுவேன். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டே வாங்க. இப்போ ஃபுல்லாக வந்து ஈவனாக எல்லா மசாலாக்களையும் தேய்ச்சி விட்டு ஒரு 20 நிமிஷம் அப்படியே வந்து ஊற வச்சுட்டேன். அது நல்லா அந்த மசாலா வந்து ஊறிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து ஏர் ஃப்ரையரை வந்து ஹீட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு வந்து ப்ரீ ஹீட் பண்ணணும்ல, ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு ஃப்ரையர் வந்து ஹீட் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் இதை வந்து நம்ம உள்ளே கொண்டே வைக்கலாம் அப்படின்ட்டு உள்ளே வைக்க ஆரம்பித்தேன். இன்னொன்று, நம்ம சிக்கன் கட் பண்ணி வாங்கும்போது இப்படி வந்து ஃபுல்லாக ஓப்பனாக வந்து கட் பண்ணி வாங்கக்கூடாது. இல்லை அப்படின்னா இதை வந்து நம்ம ஏர் ஃப்ரையரில் வைக்கும்போது 2 பீஸாக வந்து கட் பண்ணிக்கணும். அப்படி கட் பண்ணோம் அப்படின்னா அது ரொட்டேட் ஆகும். இதை வந்து நம்ம அப்படியே வச்சு எடுக்க போகிறதில்ல. இது தந்தூரிங்கிறதுனால அப்படியே ஈவனாக ரொட்டேட் ஆகி தான் அது வந்து அந்த டிகிரியில் வந்து அது வந்து அப்படியே வேகும். அந்த ஹீட்லேயே அப்படியே வந்து ரொட்டேட் ஆகி வெந்துகிட்டே இருக்கும். நான் கொஞ்சம் பெரிய கோழி ஆனதுனால நான் செஞ்ச மிஸ்டேக் என்ன அப்படின்னா, கோழி எடுக்கும் போதே வந்து மீடியம் சைஸ், ரொம்ப சின்ன சைஸ், ஒரு அரை கிலோவுக்கு கம்மியாக இருக்கிறது, இல்லை அரை கிலோ கோழி கூட எடுத்துக்கலாம். ரொம்ப மீடியம் சைஸ் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி ஓப்பனாக வெட்டாமல் நல்லா வந்து நம்ம சொல்லி கரெக்டாக பார்த்து வெட்டி வாங்கிட்டு வரணும். அது வந்து நான் பண்ண ஒரு மிஸ்டேக். ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டு இப்போ தான் வைக்கிறோம் இல்லையா, செஞ்சதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு ஒவ்வொரு அனுபவம் வரும் இல்லையா, அதுக்காக தான் வந்து சொல்கிறேன். கோழி ரொம்ப பெருசாகிடுச்சு, 3/4 கிலோங்கிறப்போ ரொம்ப பெருசாகிடுச்சு. இன்னொன்று அதை ஓப்பனாக வெட்டினோடனே இப்படி போயிடுச்சு, இப்படி விரிஞ்சு போன மாதிரி ஆகிடுச்சு. மறுபடியும் அந்த ஏர் ஃப்ரையர் வந்து நம்ம கம்பியில் குத்தி உள்ளே வைக்கும்போது என்னாச்சு அப்படின்னா அது அப்படியே ரொட்டேட் ஆகி வர்றதுக்கு முடியல. அதனால் என்ன அப்படின்னா அந்த கால் வந்து கீழே வந்து முட்டிக்கிச்சு.
அந்த கோழியோட கால் வந்து ரெண்டு காலும் முட்டிக்கிச்சு. அதனால் வந்து அது ரொட்டேட்டே ஆகவே இல்லை, அப்படியே தான் அது வந்து வெந்துச்சு. பாருங்கள், நான் வைக்கும்போதே தெரியுது பாருங்கள். ஏன்னா இது வந்து கோழி சைஸ் பெருசு. அதனால நாம் வந்து ஏர் ஃப்ரையரில் கோழி வைக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி தந்தூரி சிக்கன் ரொம்ப டேஸ்ட்டாக செஞ்சு சாப்பிடணும் அப்படின்னா சின்ன கோழியாக பார்த்து வாங்கிக்கணும். இந்த மாதிரி வந்து அந்த லெக் பீஸ் எல்லாம் வந்து எடுத்துடலாம். இப்போ நானே பார்த்தீங்கன்னா இது ரெண்டாக கூட நான் வச்சுருந்துருக்கலாம், கட் பண்ணி நான் அந்த மாதிரி கூட வச்சுருந்துருக்கலாம். இருந்தாலும் இது வந்து முழு கோழியாக தான் நம்ம சாப்பிடணும் அப்படின்ட்டு அது பசங்களுக்காக அவங்கள வந்து ஒரு ஹாப்பி படுத்துறதுக்காக தான் அப்படி செஞ்சேன் நான். அவங்க வந்து இதை ரொம்ப விரும்புவாங்க பசங்க, அதனால அவங்களுக்காக செஞ்சது தான். குத்தி உள்ளே வச்சுட்டேன். வச்சு அது அப்படியே முட்டிக்கிட்டு தான் இருந்தது கீழே. ஏன்னா அது ரொட்டேட் ஆகாதுங்கிறது எனக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு. சரி ஓகே இருக்கட்டும் அப்படின்ட்டு வச்சுட்டேன். கொஞ்சம் வேகாமல் இருந்தால் கூட மறுபடியும் நம்ம வச்சுக்கலாம் அப்படின்ட்டு டைம் செக் பண்ணிட்டேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களே அந்த இதெல்லாமே கொடுத்துருப்பாங்க. இதில் நம்ம டைம் செக் பண்ணுறதுலாம் இல்லை, அந்த பிக்சர்லேயே வந்து தந்தூரிக்கானதெல்லாம் இருக்கும். 190 டிகிரியில் அரை மணி நேரம் வந்து டைம் இதுக்கு. அது அப்படியே பார்த்திங்கன்னா ரொட்டேட் இப்படி கிடுக்கு கிடுக்குன்னு உள்ளே வந்து ஆடிட்டே இருந்தது. ஏன்னா அது ரொட்டேட் ஆக முடியல, இப்படி சுற்றி வரும், மறுபடியும் டப்புன்னு வந்து அப்படியே நின்றுக்கும். அதனால் ஒரு அரை மணி நேரம் கழித்து மறுபடியும் ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா சூப்பராகவே வெந்திருந்தது. ஆனால் கீழே அடியில் பார்த்திங்கன்னா அது சுத்தாமல் இருந்தது இல்லையா, அதில் வந்து கொஞ்சம் அந்த மசாலா வந்து கொஞ்சம் பச்சை வாசம் இருந்தது, கொஞ்சம் வேகாமலும் இருந்தது அடியில். அப்புறம் என்ன பண்ணோம் அப்படின்னா மறுபடியும் திருப்பி வந்து வச்சுட்டேன். அதாவது வேகாத மசாலா பக்கம் வந்து திருப்பி வச்சுட்டேன். வச்சுட்டு அப்புறம் மறுபடியும் கொஞ்சம் ஒரு 20 நிமிஷம் வச்சுட்டு அந்த மசாலா வேகிற அளவுக்கு மட்டும், ஏன்னா சிக்கன் வெந்துருச்சு ஃபுல்லாக, மேலே எல்லாமே சூப்பராக பஞ்சு மாதிரி வெந்துருச்சு. இப்படி எடுத்தாவே பிஞ்சிட்டு வந்தது, அந்தளவுக்கு நல்லா வெந்துருச்சு. ஆனால் இப்படி நம்ம இந்த சைடு திருப்பி வைக்கிறப்போ அந்த உள்ளே வச்ச மசாலாக்கள் எல்லாமே வேகலை. மறுபடியும் திருப்பி ஒரு 20 நிமிஷம் வச்சு எடுத்தேன். சூப்பராக வந்து முழு கோழியாகவே வச்சு எடுத்தாச்சு. அப்படியே கொண்டு போய் பசங்கள்கிட்ட முன்னாடி வைக்கணுன்ட்டு தான் வந்து அதை பிக்காமலே செஞ்சேன் நான். அதுக்கப்புறம் அப்படியே மேலே குட்டி குட்டியாக கொத்தமல்லி தழை தூவிட்டு, அப்புறம் சின்ன பையனுக்கு வந்து மயோனைஸ் பிடிக்காது, பெரியவனுக்கு வந்து அந்த மயோனைஸ் வந்து ரொம்ப பிடிக்கும். அதனால் அப்புறம் அவனுக்காகவும் ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப அந்த மயோனைஸ்லாம் விரும்பி சாப்பிடுவார். அப்புறம் அவங்களுக்காகவும் அதெல்லாம் செஞ்சுருந்தேன். இந்த மாதிரி நம்ம வந்து செய்கிறத விட இது மாதிரி அலங்காரம் பண்ணி கொண்டு போய் அவங்களுக்கு முன்னாடி வைக்கிறதா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் இந்த மாதிரி ஆனியன்லாம் கட் பண்ணி வச்சுட்டு, லெமன் கட் பண்ணி வச்சு அதில் ஒரு கொத்து கருவேப்பிலை வச்சுட்டு, மயோனைஸு அதுக்குள்ளேயே இது வேகிறக்குள்ளேயே இதெல்லாமே ரெடி பண்ணிட்டேன். அப்புறம் அதையுமே வந்து ஒரு சின்ன பவுலில் போட்டு எடுத்து கொண்டு வச்சுட்டேன். இதுதான் என்னோடய ஏர் ஃப்ரையரில் இந்த முழு கோழி வச்சு செஞ்ச ஒரு அனுபவம்.
இனிமேல் நம்ம செய்யணும் அப்படின்னா சின்ன கோழியாக வாங்கிக்கணும். அது வந்து உங்களுக்கு ஒரு டிப்ஸாக இருக்கும் அப்படின்னு தான் இந்த பதிவு நான் வந்து உங்களுக்கு கொடுத்தேன். ரொம்ப சூப்பராக வெந்திருந்தது. இப்போ நான் அந்த ரெக்கையை மட்டும் அப்படியே பிச்சு எடுக்கிறேன் பாருங்கள். இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா எலும்பு இருக்கும் இந்த ரெக்கையில். ஆனால் அந்த எலும்பே பார்த்திங்கன்னா அப்படியே பஞ்சு மாதிரி வெந்துருச்சு. எனக்கு வந்து பிடிச்சி வந்து பிக்க முடியல, சூடு பயங்கர சூடாக இருந்தது. பாருங்கள் எப்படி வெந்திருக்குது அப்படின்னு. முதல் முதலாக சூப்பராக சிக்கன் வேக வச்சு எடுத்துட்டேன். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.